Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, எல்லாவற்றையும் சமாளிக்கிற திறமையை நான் உனக்கு கொடுத்து வைத்திருக்கிறேன். உன் மீது நீயே நம்பிக்கை வைக்கவில்லை என்றால் வேறு யார் உன்னை நம்புவார்கள்? நம்பிக்கையோடும் நிதானத்தோடும் நீ யோசித்து செயல்பட்டால் எல்லா விஷயங்களும் உனக்கு வெற்றிகரமாக கைகூடி வரும் என்பதை மறவாதே செல்லமே. ஒவ்வொரு முறையும் நான் உன்னிடம் சொன்னபடியே உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரத்தான் போகிறது. அந்த வகையில் நீ என்னிடம் விரும்பி கேட்ட ஒன்றை உன் கைகளில் கொடுப்பதற்காகத்தான் எங்கிருந்தாலும் உடனே வரும்படி உன்னை அன்பு கட்டளையிட்டேன். என் தங்கமே, உனக்கான பெரும் மகிழ்ச்சியை கைகளில் வைத்து கொண்டு காத்திருக்கிறேன் செல்லமே. இத்தனை நாட்களாக நீ உழைத்த உழைப்பிற்கும் உனக்கான காத்திருப்புக்கும் பலனாக மிகப்பெரிய பொஷ் பொக்கிஷத்தை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். நீ நினைத்தது நடக்க வேண்டும், நீ என்னிடம் வேண்டியது கிடைக்க வேண்டும் என்று நீயும் பல நாட்களாக பிடிவாதமாக காத்திருக்கும் பொழுது உன் அம்மா நான் என் செல்ல குழந்தையான உனக்காக விட்டு கொடுக்க மாட்டேனா? அதே சமயத்தில் நீ எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் உனக்கு வேண்டும் செல்லமே. தேவையில்லாத விஷயங்களை மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. எவ்வளவு சந்தோஷமாகவும் கலகலப்பாகவும் இருந்த நீ இப்பொழுதெல்லாம் அடியோடு நீ மாறி போய்விட்டாய். உன் வாழ்க்கை ஏன் இவ்வளவு கஷ்டமானதாக இருக்கிறது என்று யோசித்து யோசித்து உன் மனதில் தோன்றும் கவலைகளாலும் நீ அடைந்த துன்பங்களாலும் எதிர்காலத்தை பற்றிய உன்னுடைய சிந்தனைகளாலும் உன்னுடைய உடலும் மனதும் சோர்ந்து வாடி போய் இருக்கிறதை பார்க்கும் பொழுது என்னுடைய மனமும் உடைந்து போகிறது செல்லமே. ஆனால் நீயோ உன்னை நான் கண்டு கொள்ளவில்லை, உனக்கானது எதையும் நான் செய்யவில்லை என்று நீ என்னை தவறாக நினைத்து கொண்டு என் மீது வருத்தப்படுகிறாய். நீ என்னை நினைத்த அந்த கணத்திலேயே உனக்கான விஷயங்களை எல்லாம் சிறப்பாக செய்து கொடுப்பேன் என்று உனக்கு உணர்த்துவதற்காகவே உனக்கான வழிகளையும் குறிப்பாலையும் உருவப்படத்தாலையும் நான் உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறேன். புரியவில்லையா? அம்மா, எனக்கு ஏதாவது நல்லது செய்யுங்கள் என்று நீ என்னிடம் கேட்கும் பொழுது, உன்னுடைய பிரச்சனைகளை மாட்டி தவிக்கும் பொழுதும் சரி, என்னுடைய உருவத்தையோ அல்லது என் பெயராலேயோ Om sakthi என்பதை உன் கண்களில் காண்பித்து கொண்டுதான் இருக்கிறேன் செல்லமே. அதன் மூலமாக உனக்கானதை நான் நல்லபடியாக செய்து கொடுக்கிறேன் என்று சூட்சமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நிலையில்லாத இந்த உலகத்தில் எது உன்னிடம் தங்கினாலும் சரி அல்லது உன்னை விட்டு விலகினாலும் சரி, உனக்கு தேவையானதை நீ என்னிடம் வேண்டி கேட்டதும் உன் அம்மா நான் உனக்கு செய்து கொடுப்பேன். உன்னுடைய நிகழ்காலம் இப்பொழுது கஷ்டங்களாலும் வலிகளாலும் வேதனைகளாலும் நிறைந்திருக்கலாம். ஆனால் உன்னுடைய எதிர்காலத்தை உன் அம்மா அழகானதாக வடிவமைத்து வைத்திருக்கிறேன். நான் எப்படி உன்னை மறப்பேன்? நீ என்னிடம் கேட்டதை எப்படி உனக்கு தராமல் இருப்பேன்? நீ நினைத்ததையெல்லாம் நினைத்தபடி இனி வரும் காலங்களில் நடக்கத்தான் போகிறது. உனக்கான சூழ்நிலையை நிம்மதி நிறைந்ததாக மாற்றிக் கொடுக்க உன் அம்மா நான் இருக்கிறேன். நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் பெரும் மகிழ்ச்சியோடும் நீ வாழப்போகிறாய். என் அன்பு குழந்தையே, என் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. தங்கமே, எப்பொழுதும் உனக்கு நான் துணை. என் அன்பு குழந்தையே, நினைத்தது எதுவும் நடக்கவில்லை என்று வருத்தப்படும் என் குழந்தையே, நினைத்தது ஒன்று நடப்பது வேறொன்றாக இருக்கிறது. இன்றைக்கு நடக்கும் நாளைக்கு நடக்கும் என்று சொல்கிறீர்களே அம்மா, ஆனால் எதுவுமே என் மனதில் நான் நினைத்தது போல் நடக்கவில்லை என்று ஒரு வருத்தத்தோடும் செல்லமான கோபத்தோடும் இருக்கும் என் பிள்ளையான உன்னிடம் பேசுவதற்காக வந்திருக்கிறேன். நீ சொல்வது எல்லாம் சரிதான். நீ நினைத்தது நடக்கவில்லை என்று இப்பொழுது வேண்டாம் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் நீ நினைத்ததை விட சிறப்பானதாக உனக்கான விஷயம் நடக்கும்படி திடீர் அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரப்போகிறது செல்லமே. உனக்கான நல்ல நேரம் எப்பொழுது வரும் என்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்தாயல்லவா? இதோ இப்பொழுதே உனக்கான விஷயங்கள் நடக்கப் போகும் நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. நான் இவ்வளவு கஷ்டப்படுவதை பார்த்தும் உங்கள் மனதை இறங்கவில்லையா என்று நீ என்னை கேட்டாயல்லவா? என் அன்பு குழந்தையே, எதை நினைத்தும் நீ கவலைப்படாதே. வெகு நாட்களாகவே போராடி போராடி வாழ்க்கை மீதே ஒரு சலிப்பும் வெறுப்பும் அடைந்து விட்டாயல்லவா? இது எல்லாவற்றையும் நானே மாற்றி அமைக்கிறேன் செல்லமே. கொஞ்சம் பொறுமையாக இரு. நீ கேட்டதை கேட்டபடி உனக்கு கொடுக்க போகிறேன். நீ நினைத்ததை நினைத்தபடி உனக்கு நான் நடத்தத்தான் போகிறேன். நீ எதிர்பார்த்த முடிவையே உனக்கு சாதகமாக செய்து கொடுக்க போகிறேன். நீ எதனை நினைத்து கஷ்டம் கஷ்டம் என்று நினைத்து கொண்டிருக்கிறாயோ அது அனைத்திற்குமே ஒரு முடிவு காலம் வந்து விட்டது. நிம்மதியை இழந்து விட்டேனே, சந்தோஷத்தை இழந்து விட்டேனே என்றுதானே நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இது அனைத்திற்குமே சேர்த்து வட்டியும் முதலுமாக உனக்கு மிகப்பெரிய பெரும் மகிழ்ச்சி காத்திருக்கிறது செல்லமே. உன்னுடைய மனதில் இருக்கும் வருத்தங்களை எல்லாம் போக்கி உனக்கான விஷயங்களை எல்லாம் உனக்கு சாதகமாக முடியும்படி அதிர்ஷ்டத்தை உன் பக்கமாக நான் திருப்பப் போகிறேன். என்னுடைய லீலைகளையும் அற்புதங்களையும் பார்த்தே ஆக வேண்டும் என்று காத்து கொண்டிருந்த உனக்கு அதை உன் வாழ்க்கையில் நான் செய்து காட்டப் போகிறேன். என் செல்லமே, இனி உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. நீ நினைத்த விஷயங்கள் நடக்கவில்லை என்று நீ வருத்தப்படவும் வேண்டாம்.
அப்படி வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் இப்பொழுதே நீ அதை தூக்கி எறிந்துவிடு. நீ ஆசைப்பட்டு கொண்டிருந்த விஷயத்தை எந்த தடங்களும் இல்லாமல் சிறப்பாக நடக்கும்படி நான் செய்ய போகிறேன். நினைக்கும் விஷயங்களை எல்லாம் நடக்காமல் முட்டுக்கட்டையும் தடங்களாகவும் இருக்கிறதே என்று நீ வருத்தப்பட்ட காலங்களெல்லாம் முடிந்துவிட்டது. குழந்தையே, உனக்கான முயற்சிகளை செய்து செய்து தோல்வியடைந்து நீ கஷ்டப்படவும் வேண்டாம், வருத்தப்படவும் வேண்டாம். உன்னை விட உன் அம்மாவாக உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொடுக்க என்னால் முடியும் செல்லமே. அதற்கான பொறுப்பும் கடமையுமே எனக்கு இருக்கிறது. உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக உனக்கே கொண்டு வந்து தருவேன். உன்னை விட்டு விலகி போவதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே செல்லமே. நடந்தது எதுவாக இருந்தாலும் அது தவறாக நடக்கவில்லை. உனக்கான கெட்டதை உன்னிடமிருந்து விலக்கி வைப்பதற்காக மட்டுமே உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை நான் சில காலமாகவே செய்து கொண்டு வருகிறேன். நீ இப்பொழுதுதான் எல்லாம் சரியாகி காலமும் நேரமும் உனக்கு சாதகமாக கூடி வந்திருக்கிறது. நீ இழந்து போனதையும் உன்னை விட்டு விலகி சென்றதையுமே கூட இப்பொழுது உன்னிடம் நான் சேர்த்து வைக்கப் போகிறேன். என் தங்கமே, உன் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. நீ வேண்டி விரும்பியது எல்லாம் இனி உன் கைகளில் ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. நீ என் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் அன்பு குழந்தை. அதனால் நீ சகல சௌபாக்கியங்களும் பெற்று உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழும் காலம் வெகு தொலைவில் இல்லை. கூடிய விரைவில் நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன் அன்னை எப்பொழுதும் உனக்கு துணையாகவே உனக்கு நிழலாகவே உன் பின்னே வந்து கொண்டிருக்கின்றேன். Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய இரு உருவங்களில் ஒரு உருவத்தை தொட்ட உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. நீயும் பேரின்ப பெருமகிழ்ச்சி அடையப் போகிறாய். உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் சரியான முயற்சி எடுத்தால் வெற்றி கிடைக்கும், தவறான முடிவெடுத்தால் அனுபவம் கிடைக்கும். இரண்டுமே வாழ்க்கைக்கு அவசியம்தானே. எப்பொழுதும் நீ பார்த்தாயானால் வாழ்க்கையில் இரண்டு இரண்டு விஷயங்கள் அப்பழக்கற்றதாகவும் உனக்கு அவசியமானதாகவும் இருக்கும். வாழ்க்கையில் எப்பொழுது நல்லது கெட்டது, இன்பம் துன்பம் என்று இரண்டு இருப்பதால் வெற்றியும் தோல்வியும் அல்ல, வெற்றியும் அனுபவமும் உனக்கு கிடைக்கிறது. எல்லாம் உன் நன்மைக்காக செல்லமே. நல்லது நடந்தாலும் அதில் உனக்கு நன்மை இருக்கும், கெட்டது நடந்தாலும் அதில் உனக்கே தெரியாமல் ஒரு நன்மையை ஒளித்து வைத்து அது உனக்கான நல்லதாக மாறும்படி நான் செய்வேன். வெற்றி என்பது புத்திசாலிக்கு மட்டும் ஒருதான பொருள் கிடையாது. அது முன்னேற துடிக்கும் உழைப்பாளிகளுக்கும் வாழ்க்கையில் எப்படியாவது ஜெயிக்க வேண்டும் என்ற தன்னம்பிக்கையோடு இருப்பவர்களுக்கும் சொந்தம். அப்படிப்பட்ட தன்னம்பிக்கையோடு தான் உன் வாழ்க்கையை எப்படியாவது வெற்றிகரமாக வாழ வேண்டும், எல்லாவித சொத்துக்களையும் சேர்த்து சந்தோஷமாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நீ துடித்து கொண்டிருக்கிறாய். உன் பிரச்சனையெல்லாம் நீயே தீர்த்து கொள்ள முயற்சிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். இப்பொழுது இருக்கும் உன்னுடைய மன வலிமையும் தைரியத்தையும் நம்பிக்கையும் பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது என் தங்கமே. இப்படிப்பட்ட அபார திறமைகளோடும் தகுதிகளோடும் உனக்கான முயற்சியும் உழைப்பும் செய்து கொண்டு முன்னேற்றத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பதால் நீ எதிர்பார்த்த அந்த சந்தோஷமான வெற்றி செய்தியை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வந்தேன். நீ ஒரே ஒரு விஷயத்தை புரிந்து கொள். நீ நேசிக்கும் எல்லோரும் உன் கூடவே உன் ஆயுட்காலம் முழுவதும் இருக்க மாட்டார்கள். ஆனால் உன்னை நேசிக்கும் ஒருவர் உனக்கே தெரியாமல் உனக்காக காத்திருப்பார் என் செல்லமே. நீ எப்படி சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதை மலர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த மலருக்கு வாழ்நாள் என்பது ஒரே ஒரு நாள். அந்த ஒரே நாளிலே அது பூத்து அதே நாளில் மறைந்து வாடி வதங்கி போகிறது. அப்படி ஒரு நாள் வாழும் பூவே சந்தோஷமாக மலர்ந்து இருக்கும் பொழுது இத்தனை நாட்கள், இத்தனை காலம், இத்தனை வருடம் வாழப்போகிற நீ எப்படி வாழ்க்கையை சிரித்து கொண்டு வாழ வேண்டும் என்று யோசித்து அதன்படி வாழப்பார் செல்லமே. ஒரு நாள் இல்லை என்றாலும் ஒரு நாள் உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். ஒரு நாள் தோல்வி அடைந்தாலுமே இன்னொரு நாள் வெற்றி அடைய போகிறாய். அதற்கான காலமும் நேரமும் உனக்கு இருக்கிறதல்லவா? பிறகு எதுக்கு அன்றே வாடிவிடும் மலர் போல இன்றே எல்லாம் நடந்து முடிவது போல் ஏதாவது கெட்டது நடந்தால் உடனே வருத்தப்படுகிறாய் என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுது தோல்விகள் தொடர்ந்து வருகிறதோ அப்பொழுது உனக்கான வெற்றியை நீ பெறப்போகிறாய் என்று அர்த்தம். இந்த சூட்சும ரகசியத்தை புரிந்து கொள் என் தங்கமே. தோல்விகள் எப்பொழுது உன் வாழ்க்கையில் நின்று போகிறதோ அப்பொழுது வெற்றி உன் வாழ்க்கையில் நிலையாக உனக்கு கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். அப்படிப்பட்ட வெற்றியை நீ உன் வாழ்க்கையில் அனுபவிக்கப் போகிறாய். எந்த நல்லது நடந்தால் நீ சந்தோஷப்படுவாயோ, எது உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்குமோ அதை பற்றிய நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது என் செல்லமே. உன் வாழ்க்கையை நினைத்து எதற்காக இவ்வளவு பதட்டப்படுகிறாய்? நான் உன்னுடனேயே இருக்கிறேன். ஏதாவது ஒன்று உனக்கு தேவை என்றாலோ, ஏதாவது ஒரு ஆபத்து என்றாலோ, பிரச்சனை என்றாலோ உனக்காக ஓடி வர நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் பயந்து கொண்டிருக்காதே. உனக்காக நீ எதிர்பார்த்ததும் ஆசைப்பட்டதும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும் செல்லமே. கொஞ்சம் பொறுமையாக இரு. திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியமும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும், கல்வி, செல்வம், வீரம் என்று எதை யாரிடமும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் அது எல்லாம் கிடைப்பதற்கு நான் அருள் செய்கிறேன்.
உன்னுடைய லட்சியத்தை நீ அடைய வேண்டும் என்றால் முதலில் இரண்டு செயல்களை நீ நிச்சயமாக செய்தாக வேண்டும். ஒன்று, அதை அடைவதற்கான முயற்சி. அதற்கு பிறகு அந்த முயற்சி சரியாக இருப்பதற்கான பயிற்சி. நான் சொல்வதை உன் வாழ்க்கை விஷயத்தில் ஒப்பிட்டு பார், இனியெல்லாம் உனக்கு புரியும். முயற்சிக்கு நீ அடிமை போல இருந்து தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருந்தால் அந்த வெற்றி உனக்கு அடிமையாக உன்னிடமே நிலையாய் நிலைத்திருக்கும். என் செல்லமே, நல்லதே நினைக்கும் உனக்கு இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.